செடிகள் பூச்சிகளை சாப்பிடும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், இது வெறும் கற்பனை கதை இல்ல, இயற்கையின் உண்மை அதிசயம். சாதாரணமாக எல்லா செடிகளும் ஒளிச்சேர்க்கை போட்டோசிந்தசிஸ் மூலமாகவே உணவை தயாரிக்கின்றன. ஆனால் சில விசித்திரமான செடிகள் உயிர் வாழ்வதற்காக பூச்சிகளை தின்னும். முதலில் Venus Flytrap. இதன் இலைகள் வலை போல இருக்கும். ஒரு பூச்சி அதனுள் தொட்டவுடனே வெறும் இருபது வினாடிகளில் திடீரென மூடிக்கொள்கிறது. பிறகு அந்த பூச்சியை செரிமானம் செய்து அதிலிருந்து நைட்ரஜன், புரதம் போன்ற சத்துக்களை எடுத்து உயிர் வாழ்கிறது. அடுத்து சன்டியூ. இது இன்னும் கவர்ச்சியான வேட்டைக்காரன். இதன் இலைகளில் ஒளிரும் ஒட்டுண்ட துளிகள் இருக்கும். பூச்சிகள் அதை தேன் என்று நினைத்து வந்து அதில் ஒட்டிக் கொள்கின்றன. பின்னர் இலை மெதுவாக சுருண்டு அந்த பூச்சியை முழுவதும் மூடிவிடும். பிறகு சுரக்கும் என்சைம்கள் அந்த பூச்சியை கரைத்து சத்து எடுத்து விடுகின்றன. மூன்றாவது Pitcher Plant. சோ இதன் இலை குடம் போல இருக்கும். உள்ளே இனிப்பு சாறு இருக்கும். அந்த வாசனைக்காக பூச்சிகள் உள்ளே விழுந்து விடுகின்றன. ஆனால் உள்ளே வழுக்கி விழுந்தவுடன் மீண்டும் வெளியே வர முடியாது. இறுதியில் அந்த பூச்சி செடிக்கே உணவாக மாறிவிடுகிறது. இப்படிப்பட்ட Insectivorous Plants மண்ணில் சத்து இல்லாத இடங்களில் வாழ பூச்சிகளிலிருந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களை பெற்றுக் கொள்கின்றன. இதுதான் இயற்கையின் வியப்பான உயிர்வாழ்வு ரகசியம். இப்படிப்பட்ட அற்புத இயற்கை செய்திகள் இன்னும் தெரிஞ்சுக்கணுமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.